அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்த பருப்பு போட்டுக்கலாம் 1 ஸ்பூன். அதுக்கடுத்து நான் மிளகு, சீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் அரைச்சி வச்சு பவுடராக சேர்த்துக்கலாம் நம்ம. அது கூட கருவேப்பிலை போட்டு மாநிறமாக வதங்கின உடனே 15 சின்ன வெங்காயம், 10 பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். அது கூட வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம் அதில். அது கூடவே நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி தண்ணியாக கரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அதுக்கடுத்தும் வாட்டர் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம்.